வணக்கம் மக்களே, டிக்கெட் டு ஃபினாலே நாலாவது டாஸ்க்கு. ஸோ அந்த டாஸ்க் வந்து நல்லா இருந்ததுங்க. ஸோ வேற மாதிரி ஒரு டாஸ்காக இருந்தது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா எப்பவும் போல் பலியாடாக வந்து சிக்கிறது வந்து அர்ஜுன் பலியாடாக சிக்கிறாரு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா கேமை எப்படி விளையாடணும், தெளிவாக எப்படி விளையாடணும், எந்த இடத்துல கரெக்டாக ப்ளே பண்ணணுன்றதுல ரொம்ப தெள்ள தெளிவாக கேம் ப்ளே பண்ணுறார் அபிஷேக். அதனால தான் பாயிண்ட்ஸ் டேபிளில் முதல் இடத்துல இன்னும் நீடிக்கிறார் அப்படின்றது நம்மளால் சொல்ல முடியுது. டாஸ்க் என்ன அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஒரு பேலன்சிங் டாஸ்க் தாங்க. ஒன்றும் இல்லை, ஒரு எட்டு கட்டை எட்டு கட்டையை வந்து ஒரு டேபிளில், ஸோ அந்த டேபிள் வந்து ஆசிலேஷன் ஆகிட்டே இருக்கும். ஸோ அது மூவ் ஆகிட்டே இருக்கும். நீங்கள் அந்த கயிறு மூலமாக பேலன்ஸ் பண்ணி அந்த கட்டையை அடுக்கணும். ஸோ அந்த கட்டையை அடுக்கிறதுக்கு ரெண்டு விதமான ஏரியா இருக்குது. ஒன்று பெடஸ்டல் ஒன்று, பெடஸ்டல் ரெண்டு அப்படின்ற மாதிரி. எப்படின்னா, ஸோ அந்த டேபிளை நீங்கள் கயிறை பிடிச்சிட்டு ஒரு பொசிஷனில் இருக்குங்க. அங்கேருந்து ஒரு அஞ்சு மீட்டர் கேப்பில் ஒரு பெடஸ்டல் இருக்குது. அந்த பெடஸ்டலில் நாலு கட்டை இருக்குது. அந்த நாலு கட்டையும் கோட்டை, ஸோ அங்கே ஒரு ரெட் லைன் போட்டிருக்கு. அந்த ரெட் லைனை தாண்டி அந்த கட்டையை எடுத்து போய் நீங்கள் எடுத்துகிட்டு போய் அந்த இதில் வைக்கணும். ஸோ அந்த ஆசிலேஷன் பாக்ஸில் வைக்கணும். ஒன்று வச்சுட்டு திரும்ப வந்து ஒன்று ஒன்று எடுக்கணும், வைக்கணும், எடுக்கணும், வைக்கணும், எடுக்கணும், வைக்கணும் அப்படின்ற கேட்டகரியில் போகணும். ஓகேவா? ஸோ இதில் ஒருவேளை அந்த ஆசிலேஷன் பாக்ஸிலிருந்து கட்டை கீழே விழுந்துருச்சுன்னா, தரையில் தரையில் விழுந்துருச்சுன்னா நீங்கள் அந்த டாஸ்க்கை விட்டு வெளியேறீங்க, எலிமினேட். ஒருவேளை அந்த பாக்ஸுக்குள்ளேயே இருந்ததுன்னா நீங்கள் திரும்ப போய் அடிக்கலாம். பட் திரும்ப ஃபர்ஸ்ட்லேருந்து ஒன் பை ஒன்னாக தான் நீங்கள் வைக்கணும். இதுதான் ரூல்ஸு. இதுக்கு கொடுக்கப்படும் நிமிஷம் வந்து மூணு நிமிஷம். இந்த மூணு நிமிஷத்துல யார் அதிகபட்சமான அந்த கட்டைகளை அடுக்கிறாங்களோ அவங்க தான் அந்த டாஸ்கோட வின்னருங்க. ஃபர்ஸ்ட் என்ன பண்றாங்க, எப்பவும் போல பிக் பாஸ் வந்து ரெண்டு பேர் தான் அந்த டாஸ்க்ல அட் அ டைம்ல பார்ட்டிசிபேட் பண்ண முடியும் அப்படின்றதுக்காக யாருப்பா முதல்ல வரீங்க அப்படின்னு கேட்கிறாரு. ஒருத்தரும் நான் வரலன்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க, வரேன்றதை சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஃபர்ஸ்ட் நேத்தா மாதிரியே நோரா போறாங்க தைரியமா. நோராக்கு வந்து ஒன்றும் இல்லை, இதுக்கப்புறம் ஜெயிக்கிறதுக்கும் ஒன்றும் இல்லை, தோக்கிறதுக்கும் ஒன்றும் இல்லை, நான் போறேன்ற மாதிரி தைரியமா போனாங்க. இன்னொரு பக்கம் அர்ஜுனும் ஃபர்ஸ்ட் போனார். இதுல பண்ற தப்பு என்னன்னா, ஸோ யார் அதிகமாக இருக்காங்களோ அவங்கள ஃபர்ஸ்ட் பண்ண விடணும். அதை பண்ண விட்டாதான் இவங்களுக்கு பெனிஃபிட். அதை யூஸ் பண்ணாம எல்லா வாட்டியும் இவங்க வரதால இதை பார்த்து ஒரு டெக்னிக் எடுத்துக்கிறாங்க எல்லாருமே. அதுல வந்து பாத்தீங்கன்னா அர்ஜுன் வந்து ஸ்டார்டிங் சூப்பரா பண்ணாருங்க. அவர் கை அட்வான்டேஜ் இருக்குல்ல, என்ன பண்ணிட்டாரு, அந்த ஆசிலேஷன் டேபிள்ல இருந்து டைரக்டா பெடஸ்டல்ல இருந்து இது எடுத்துட்டு இருந்தாரு. பட் அந்த ரெட் லைனை தாண்டி தான் எடுக்கணும்னதுக்கு அப்புறம் அங்க டைம் டிலே ஆகி ஒரு பாயிண்ட்ல அர்ஜுனோட நாலு கட்டை அடுக்கி இருந்தாலுமே பேலன்ஸ் மிஸ் ஆகி ஸோ அந்த பாக்ஸ்ல இருந்து ஆசிலேஷன் பாக்ஸ்ல இருந்து மொத்த கட்டையுமே கீழே விழுந்துருச்சு. மொத்தம் கீழே விழுந்து அர்ஜுன் அந்த ரவுண்ட்ல இருந்து எலிமினேட் ஆயிட்டாரு. பட் நோரா வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு கட்டையில ரெண்டு புள்ளி பதினோரு செகண்ட், ரெண்டு புள்ளி ரெண்டு நிமிஷம் பதினோரு செகண்ட்ல அந்த பாக்ஸ்ல வச்சிருந்தாங்க நோரா. ஸோ நோரா பொறுத்தவரையும் ஃபர்ஸ்ட் வந்தா பயங்கரமா பண்றாங்க. எனக்கு தெரிஞ்சு ஃபர்ஸ்ட் நோரா வந்தா வேற லெவல் பண்றாங்க. இது ஒரு விஷயமா. அடுத்ததா நந்தனா மற்றும் ரிஷி போறாங்க.
இவங்க டெக்னிக்கை பார்த்துட்டாங்க. போனதுக்கப்புறம் நந்தனா வந்து நாலு ஸ்டோன்ஸ் வைக்கிறாங்க. நாலு ஸ்டோனு ரெண்டு நிமிஷம் முப்பது ரெண்டு நிமிஷம் முப்பது செகண்ட். ஓகேவா? இதுல என்ன பண்ணிட்டாருன்னா பிக் பாஸ் எல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, டெக்னிக் கண்டுபிடிச்சிட்டாங்க. ஏன்னா இப்போ நோரா மூணு ஸ்டோன் வச்சிருக்கா, நம்ம நாலு ஸ்டோன் வச்சா நம்ம வின் ஆயிடலாம் அப்படின்ற மாதிரி என்ன பண்றாங்க, நாலு ஸ்டோன் வச்சுக்கிட்டு அந்த கயிறை பிடிச்சி நின்னுடுறாங்க. பிக் பாஸ் சொல்லிட்டார் உடனே, கயிறை பிடிச்சிட்டுலாம் நிற்க கூடாது, பெடஸ்டல் ஒன்னை கம்ப்ளீட் பண்ணிங்களா டேரக்டா பெடஸ்டல் டூக்கு போங்க, நீங்க அப்படியே நின்றுட்டு இருந்தீங்கன்னா என்ன கதை அப்படின்ற மாதிரி. ஏன்னா நீங்க எதை பேலன்ஸ் பண்ணி பிடிச்சிட்டு நின்ட்டீங்கன்னா ஹோல்டு பண்ணிட்டீங்கன்னா மூணு நிமிஷம் நிற்கிறது ஈஸி. ஸோ அப்போ வந்து நீங்க நின்றுவீங்களே, சீக்கிரமா நாலு கட்டையை அடிக்கிட்டு நின்றுட்டு போயிடலாமே. பட் நீங்க மூவ்மெண்ட் பண்ணாதானே அது ஆடும், அப்பதானே கீழே விழும் அப்படின்றதால பிக் பாஸ் மூவ் பண்ண சொன்னாரு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த விழுந்து விழுந்து முடிச்சு வந்து ரெண்டு புள்ளி முப்பது செகண்ட்ல நாலு ஸ்டோனை வச்சு நாலு கட்டையை வச்சு கம்ப்ளீட் பண்றாங்க நந்தனா. அடுத்ததா ரிஷி. ரிஷியும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு புள்ளி ஐம்பத்தி ரெண்டு செகண்ட். ரிஷி சூப்பராக பேலன்ஸ் பண்ணாரு. பட் ஒரு சின்ன எரர்ல மொத்தம் கவுந்துருச்சு ரிஷின்னு. அடுத்ததா பார்த்தீங்கன்னா சிஜோ மற்றும் சாய் கிருஷ்ணா வராங்க. இதுல என்ன பண்றாரு சிஜோ வந்து ஃபாஸ்டா நாலு கட்டைகளை அடிக்கிறாரு. ஒன் பாயிண்ட் டூ த்ரீ மினிட்ல நாலு கட்டையும் அடிக்கிட்டு ஒரு பை இன்ச் பை இன்ச்சா, ஸோ பேக்ல ரெண்டாவது பெடஸ்டல் போனோம். ஸோ இன்ச் பை இன்ச்சானா அப்படியே பொறுமையா இப்படி இப்படி இப்படின்ற மாதிரி அசையாத மாதிரி நகர்ந்து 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 கட்டை எடுக்கிற மாதிரி போயிட்டு அதுலேயே முடிக்கணுன்றதான் திட்டம். ஏன்னா கம்மி, நான் ஒரு நிமிஷம் இருபத்தி மூணு செகண்ட்ன்றதால எல்லாரோட நான் கம்மியாக முடிச்சிருக்கேன், நான் தான் லீடிங்ன்ற மாதிரி ஒரு டைமிங்கை செட் பண்ணிட்டார் அவர். இன்னொரு பக்கம் சாய் கிருஷ்ணா அஞ்சாவது கட்டையை எடுத்துட்டு வர போகும்போது மொத்தம் ஃபெல் டவுன் ஆகி சாய் கிருஷ்ணா அவுட் ஆயிட்டார். ரெண்டா. அடுத்ததா ஜின்டோ மற்றும் அபிஷேக் வராங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஜின்டோ கிட்டத்தட்ட அபிஷேக் வந்து ஃபாஸ்டா ஐம்பத்தஞ்சு செகண்ட்ல நாலு கட்டைகள் அடிக்கிட்டார். அந்த பாக்ஸ்ல அடிக்கிட்டு பொறுமையா நின்ட்டார். பிக் பாஸ் வந்து மூவ் பண்ணியா, என்ன பண்ற நீ, மூவ் பண்ணு, நிக்காத மூவ் பண்ணு அப்படின்ற மாதிரி என்னும் போது எப்படி சிஜோ பண்ணாரோ அதே டெக்னிக்கை அபிஷேக் ஃபாலோ பண்ணி பொறுமையா இன்ச் பை இன்ச்சா நகர்ற மாதிரி லைட்டா அப்படியே கொஞ்சம் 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 கொஞ்சமா நகர்ந்து பின்னாடி போறாரு. பட் அந்த கட்டையை எடுக்கணுன்றதுல இந்த பொசிஷன் நம்ம ஹோல்டு பண்ணிக்கணும். ஏன்னா ஐம்பத்தஞ்சு செகண்ட் நம்ம பெஸ்ட்டா வச்சிருக்கோம், இதை ஹோல்டு பண்ணா நம்ம தான் ஃபர்ஸ்ட் அப்படின்ற மாதிரி அபிஷேக் திங்க் பண்ணாரு. பட் பக்கத்துல இருக்கிற ஜின்டோ சும்மா விடுவாரா? அவர் என்ன பண்ணிட்டாரு, கட்டை வச்சது ஸ்லோ, நாலு கட்டை ஸ்லோவா தான் வச்சாரு. பட் அஞ்சாவது கட்டையை போயிட்டு சர்ருன்னு எடுத்துன்னு வந்து அஞ்சாவது கட்டை வச்சு ஜின்டோ அங்க மாஸ் பண்ணிட்டாரு. கிட்டத்தட்ட ரெண்டு நிமிஷம் முப்பத்தஞ்சு செகண்ட் ஜின்டோ அஞ்சு கட்டைகள் முதல் இடம். ஐம்பத்தஞ்சு செகண்ட்ல அபிஷேக் அதை ஹோல்டு பண்ணதால அவரு ரெண்டாவது இடம் அப்படின்ற பொசிஷன் வந்துருச்சு. ஃபைனலா ஸ்ரீது மற்றும் ஜாஸ்மின் போறாங்க. இருக்கிறதுலே அட்வான்டேஜ் கிடைச்ச யா அட்வான்டேஜ் கிடைச்சது யாருக்குன்னா இவங்களுக்கு தான் மிகப்பெரிய அட்வான்டேஜ். ஏன்னா எட்டு கண்டஸ்டன்ஸ் அவங்களுக்கு முன்னாடி கேமை முடிச்சிட்டாங்க. ஸோ இதுல நம்ம எதை தொட்டா நம்ம வின் பண்ணலாம், எந்த பாயிண்ட் எடுத்தா நம்ம வின் பண்ணலான்றது இவங்க ரெண்டு பேருக்கும் எக்ஸாக்டா தெரியும்.
இதுக்கு முன்னாடி இருக்கவங்களுக்காவது தெரியாது. இவங்க ரெண்டு பேருக்கு ஸோ இப்போ ஐம்பத்தஞ்சு செகண்டா ஐம்பத்தி நாலு செகண்ட் பண்ணால் நம்ம வின்னு அப்படின்ற மாதிரி இலக்கு தெரியும். மற்றவங்களுக்குலாம் இலக்கே தெரியாது. பட் இவங்களுக்கு இலக்கு தெரிஞ்சு கேம் பிளே பண்ணுறது ஈஸியாக இருந்தது. ஜாஸ்மின் என்ன பண்ணுறாங்க, போயிட்டு நாலு ஸ்டோனை ஹோல்டு பண்ணிட்டு one point two second one point twelve seconds hold பண்ணிட்டு அப்படியே நின்றுடுறாங்க. பிக் பாஸ் வந்து திரும்ப என்ன ஜாஸ்மின் பண்ணுறீங்க, மூவ் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி மூவ் பண்ண சொன்னதுக்கப்புறம் ஜாஸ்மின் வந்து மூவ் பண்ணுற மாதிரி பொறுமையாக நகர்றாங்க, மூவ் ஆகலை. பட் இன்னொரு பக்கம் ஸ்ரீது பயங்கரமாக பண்ணாங்க. போயிட்டு நாலு கட்டையை அடிக்கிட்டு அஞ்சாவது கட்டையை எடுத்துட்டு பாதி தூரம் வந்துட்டாங்க. வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த கயிறு சிக்கிக்கிச்சு. அவங்க கயிறை வந்து அப்படியே பேலன்ஸ் பண்ணும்போது அந்த கயிறு சிக்கி மொத்தம் கீழே விழுந்து ஸ்ரீ ஸ்ரீது அந்த கேம்லேருந்து எலி மூணு அதுக்கப்புறம் மூணு கட்டை அடுக்குனாங்க. பட் அதை ஸ்ரீது பொறுமையாக ஹோல்டு பண்ணியிருந்தாங்கன்னா மேபி ஸ்ரீத்துவும் அதில் ரெண்டாவது இடத்துக்கு வந்திருக்கலாம். இந்தோட ரிசல்ட் படி பார்த்தீங்கன்னா முதல் இடத்துல ஜின்டோ, ரெண்டாவது இடத்துல அபிஷேக், மூணாவது இடத்துல ஜாஸ்மின் அப்படின்றது தான். அதில் பாயிண்ட்ஸ் டேபிளை பொறுத்த வரையும் அபிஷேக் வந்து எத்தனை ஆல்ரெடி எட்டுலேருந்து ஒரு பத்து பாயிண்ட்டுக்கு போயிட்டார் அபிஷேக். இன்னொரு பக்கம் ஜின்டோ ரெண்டு பாயிண்ட் ஓப்பன் பண்ணியிருக்காரு, ஜாஸ்மின் ரெண்டு பாயிண்ட்ல வந்திருக்காங்க அக்கௌண்ட்ல. சிஜோ ஒரு பக்கம் சாய் கிருஷ்ணன் அஞ்சு பாயிண்ட்டு, சிஜோ ஒரு பாயிண்ட்டு, அர்ஜுன் ரெண்டு பாயிண்ட்டு, ரிஷி ஒரு பாயிண்ட். இதுதான் தற்போதைய நிலைமை. அடுத்து என்னெல்லாம் டாஸ்க் வருது அப்படின்றது எல்லாமே வெயிட் பண்ணிட்டு பேசுவோம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க.